பஞ்சமி திதி வராகி அம்மனுக்கு ரொம்பவே உகந்த நாள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பூந்தமல்லி பக்கத்துல அஞ்சடி உயரத்துல வராகி அம்மன் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நானும் கிளம்பிட்டேன்.
உந்துதலை தந்திடவே உருவானவள், பன்றி தலை பெண்ணுடலும் வடிவானவள். உந்துதலை தந்திடவே உருவானவள், பன்றி தலை பெண்ணுடலும் வடிவானவள். சந்திரனும் சூரியனும் விழியானவள், சந்திரனும் சூரியனும்.
நான் முதல் முதல் போன பெருமாள் சித்தர் பீடத்தில் தான் இவர் ஃபோட்டோவை பார்த்து தான் அறிமுகமானது. எனக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்களை கொடுத்ததுனால நான் இவரை பற்றி கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்காங்க, இவர் தான் ஜீவசமாதி ஆயிட்டாருன்னு தெரிஞ்சு நான் அதுக்கப்புறம் இங்கே வந்து சேர்ந்தேன்.
கோணி கட்டுறது பெரிய கதை. ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ஒரு பத்து வருஷம் கோணி கட்டாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் காளிகாம்பா கோவில் காஞ்சிபுரத்தில் கோணி கட்டுறாரு. அங்கெல்லாம் இட்டு போனார் பிளான் வச்சு இட்டு போகும்போது எப்படி இருந்த மனுஷன் இப்படி கோணி கட்டுறீங்களேன்னு ஒரே அழையாகி போச்சு எங்கள் எல்லாருக்கும். அந்த வாரத்துக்கு அவர் வந்துக்கிறார். அவரே சொல்லுவார், இல்லைம்மா எனக்கு இது கட்ட சொல்லி ஆர்டர் வந்தது, நான் கட்டுறேன் அப்படின்னாரு.
ஒவ்வொரு விஷயமும் அந்த அம்மாவுடைய இது சொன்னாலே சொல்கிறதுக்கு முடியல, கண்ணீர் தான் வருது. அந்த அம்மாவுடைய அனுகிரகத்தை ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். எனக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, என் பேத்திங்களுக்கும் நல்லது பண்ணியிருக்காங்க, இனியும் நல்லது பண்ணுவாங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும், இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அதுமாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. வேண்டிக்கிட்டு போனவங்க எல்லாருக்குமே நல்லது நல்லது பண்ணியிருக்காங்க. அம்மா நம்பி வந்து ஜனங்க விளக்கு போடுறாங்க. பஞ்சமிக்கு, தேய்பிறை பஞ்சமிக்கு, வளர்பிறை பஞ்சமிக்கு, ரெண்டு பஞ்சமிக்குமே அபிஷேகம் பண்ணுறாங்க, ஆராதனை எல்லாமே பண்ணுறோம். ஜனங்க வராங்க, விளக்கேற்றுறாங்க. கண்டிப்பாக அவங்க வேண்டிக்கிறது நடக்குது.
பையன் சீரியஸாக ஆஸ்பத்திரியில் இருக்கான். அப்போ போய் கும்புறேன். கும்புறப்ப கலகலகலன்னு ஒரு கவுளி அடிச்சுது. அந்த கவுளி அடித்தப்ப எனக்கு என் பையன் பிழைச்சிருவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அந்த பிரச்சனை தீர்த்து கொடுக்குறா வாராகி.
என் தங்கச்சியோட ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சீரியஸாக முடியாமல் போச்சு. அவர் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருந்தார். ரெண்டு ஹாஸ்பிட்டலுமே போயிட்டு பொழைக்க முடியாது, அவர் ரொம்ப சீரியஸாக இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அவரோட டைம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து நின்று நான் வேண்டினேன். இன்னைக்கு அவர் நல்லா இருக்காரு. இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு அவங்க ரெண்டு புள்ளையும் ஃபேமிலியும் பார்த்துட்டு நல்லா இருக்காரு.
நாங்கள் ஒரு ஆறு வருஷமாக படாத கஷ்டம் பட்டோம், ரொம்பவே கஷ்டப்பட்டோம். சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அப்படி இருந்தோம். அடுத்து டெய்லி பஞ்சமி வர்றப்பெல்லாம் வந்து வந்து விளக்கு போடுவோம். விளக்கு போட்டு விளக்கு போட்டு தேய்பிறை பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி ரெண்டுத்துக்குமே வந்து விளக்கு போட்டு விளக்கு போட்டு இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகி நல்லா வந்துட்டோம். நல்லா வந்துட்டோம் கழிச்சு இப்போ அது யாராலன்னா அம்மா அம்மாவால் தான்.
அண்டமிதன் ஆதியாய் திகழ்கின்றவள், மண்டலங்கள் யாவையும் ஆள்கின்றவள்.